நாளை தமிழக கழகத்தின் வெற்றி தலைவர் ஈரோடு வந்து ஈரோடு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நிகழ்த்தி இருக்கிறார் அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பான முறையில் அண்ணன் செங்கோட்டின் அவர்கள் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது நானும் அதற்கு கலந்து கொள்வதற்காக இன்று அவர்கள் அவரோட பிளான் என்ன சார் எப்படி வராது நாளைக்கு விமானம் மூலம் வந்து நாளைக்கு வருவார் நாளைக்கு சார் நிகழ்ச்சி ஏற்பாடுகளில் காவல்துறையோட செயல்பாடுகள் திருப்திகரமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா என்ன மாதிரி அது நீங்களே பார்த்துருப்பீங்க திமுக திமுக இளைஞரணி கூட்டம் நடந்தது அது ஒன்றரை லட்சம் பேர் கிட்டத்தட்ட வந்து இருந்தாங்க அவங்களுக்குலாம் எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு விதிமுறைகள்லாம் விதிச்சாங்களா இல்லையான்னு நீங்கள் உங்களுக்கே தெரியும் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தருக்கு மட்டும்தான் சேலத்துக்கு நாங்கள் சேலத்துக்கு பர்மிஷன் கே கேட்டப்போ கூட கிட்டத்தட்ட நாற்பது கண்டிஷன்ஸ் கேட்டிருந்தாங்க கடைசி வரைக்கும் கொடுக்கல ஈரோடு கூட கிட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட கண்டிஷன்ஸ் விதிச்சாங்க கண்டிப்பா வந்து காவல்துறை வந்து எந்த அளவுக்கு தடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தடுக்க தான் முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க அதே மீறிதான் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டது அது வரும் விரைவில் தலைவர்கள் யாராவது

ஏன்னா சட்டம் ஒழுங்கு வந்து அடிப்படையில பாத்தீங்கன்னா அதுதான் அரசாங்கத்தின் முதல் கடமை காவல்துறையின் பிரதான பொறுப்பே அதுதான் காவல்துறையினர் அவங்க பொறுப்பை வந்து செய்யணும் இல்ல தலைவர் அவர்கள் ஒரு புரோகிராம் வந்து நாளைக்குதான் தெரியும் அவர் எப்படி வராருங்கிறது வந்து பாதுகாப்பு காரணம் காரணம் கருத்தில் கொண்டு உங்களுக்கே தெரியும் அது எப்படி வராருங்கிறது நாளைக்குதான் தெரியும் இல்ல கோவை விமான நிலையத்தில் வரானு நான் சொல்லவே இல்லை அது எப்படி வராருன்னு சாலை மார்க்கமா வராரா இல்ல விமான மார்க்கமா வந்து வராரான்னு நாளைக்கு பேசும்போது புல்பெலியில் கொந்தர்கிட்டே வந்து கண்டிப்பாக வந்து அனைத்து தலைமையில இருந்து அறிவு அறிவிப்பு நேரத்தை வந்தது தொந்தர்கள்லாம் எது எதெல்லாம் பண்ணனும் எதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு விதிமுறைகள்லாம் எல்லாம் பொதுச்செயலாளர் அவர்கள் தலைமையில வந்து அது ஒரு அறிக்கை சொல்லியிருந்தாரு கண்டிப்பாக வந்து தொந்தர்களும் அனைத்து

இல்ல அண்ணன் செங்கோட்டையன் வந்து இதை பற்றி ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு கியூஆர் கோடு இருக்காது என்ட்ரி பாஸும் இருக்காது பொதுமக்கள் யார் யார் வரணும்னு விருப்பப்பட்டாங்களோ அவங்க வந்து தலைவர் அவர்களை ஏற்கனவே அதை பற்றி எங்க இணை பொதுச் சொல்லிட்டாரு நான் திரும்பவும் ஆனா சொல்றேன் தமிழ்நாடு வந்து அனைத்து மதமும் அனைத்து மதத்தை பின்பற்றுவர்களும் ஒரு சகோதர மனப்பான்மையுடன் மத நல்லிணக்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது இது திருப்பரங்குன்றம் மட்டும் இல்லை மதுரை மட்டும் இல்லை ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இதுதான் நிலமை நீங்க பார்த்தீங்கன்னா மதுரையில் சித்திரை திருவிழா அப்போ கூட அழகர் ஊர்வலம் வரப்போ இஸ்லாமிய சகோதரர்களும் அது வழிபட்டு அதை ஏற்றுக்கொண்டு தான் இருக்காங்க அதே மாதிரி நம்ம சபரிமலை மலைக்கு போகிற பக்தர்கள் கூட அங்கே இருக்கிற வாவர் மசூதிக்கு போயிட்டு தான் இருக்காங்க தமிழ்நாடு மக்களும் சரி திருப்பரங்குன்றம் மக்களும் சரி ரொம்ப வந்து ஒற்றுமையாக தான் இருக்காங்க இது தேவையில்லாத பிரச்சனை இது இதுக்கு வந்து ரெண்டு கட்சி ஆதாயம் தேட முயற்சி பண்ணி

இந்த பிரச்சனை ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க தலைவர் அவர்கள் ரொம்ப தெளிவா இருக்காரு அனைத்து மதமும் அனைத்து சாதியும் அனைவருக்குமான அரசா தான் அனைவருக்குமான ஒரு இயக்கமா தான் தமிழகத்தில் பிஜேபி ஒரே மாதிரியான என்ன நடக்குதோ அதாவது ஒரு பாசிசமான பண்ணுறோம் சுட்டி காட்டுறாரு அதுதான் தலைவர் அவர்கள் சொல்றாரு அது என்ன இருக்குதோ அதான் சொல்றாரு சார் நீங்க ஒவ்வொரு முறையுமே மீட்டிங் நடக்கும்போது தொண்டர்களுக்கு வந்து சில அறிவுரைகள் சொல்றீங்க இது ஏறாதீங்க பிடிக்கும் எந்த தொண்டர்கள் சொல்றதை கேட்கற மாதிரி ஒண்ணு தெரியல சார் எல்லாருக்கும் சொல்றது எல்லாமே பண்ணிட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி தொண்டர்கள் வந்து ஒரு ஐந்து மிகுதியால அது பண்றாங்க இல்லையா எந்த இடத்துலயாவது நான் சொல்றேன் விதிமுறை இப்ப திமுக தன் மாநாடு நடந்துறப்ப அவங்க வந்து பிரியாணி அண்டாவை தூக்குறது பிரியாணி கடையில போய் அத்துமீறது காவல் பெண் காவலர்கள் கிட்ட அத்துமீறது காவலர்கள் மீது பெண் காவலர்கள் அத்துமீறி நடக்கிறது இல்ல வந்து ஒரு கடையில போய் பிரியாணி கடையில் நீங்களே பார்த்துருப்பீங்க பிரியாணி கடையில் போய் பிரியாணி சாப்பிட்டு காசு கொடுக்காம போகிறது நேற்று நடந்த கூட்டத்தில் முதலமைச்சர் நடந்த கூட்டத்தில் கூட பிரியாணிக்காக ஒரு சண்டை நடந்தது அந்த மாதிரி பிரச்சனை வந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் இந்த தொண்டர்கள் ஏதாச்சும் எப்பயாச்சும் ஏதாவது இதுவரைக்கும் நடந்த கூட்டத்தில் பண்ணிருக்காங்க இவங்க வந்து தலைவரை பாக்கணுங்கிற ஒரு ஆர்வ மிகுதியில வந்து ஒரு ஒரு கிட்ட பாக்கணும் யோசா வந்து ஒரு ஆர்வத்துல பண்றாங்களே இவரு சட்டத்தை மீறியோ எந்த பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கணுங்கிற எந்த எண்ணமும் தமிழகத்திற்கு கிடையாது அரசியல் கட்சி தலைவரா மாறிட்டாரு அப்படிங்கிற ஒரு மறைமுகமா சொல்லி இருந்தாரு கூட்டத்தில்

தொண்டர்கள் வந்து சாதாரண தொண்டர்கள் இல்ல தலைவர் மீது மிகுந்த பற்று கொண்ட தொண்டர்கள் அதுதான் வித்தியாசம் அந்த தமிழக வெற்றி கழகம் வந்து மதுபான ஆர்ப்பாட்டத்துல வந்து தமிழக வெற்றி கழக தொண்டர் வந்து காவல்துறை ஒரு இவரை வந்து கையை கடிச்சு ஏதோ ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு நீங்க பொது பொதுப்படையா அதை பேச தேவையில்லை சார் நேத்து சேலத்துல ஒரு தடை செய்யப்பட்ட மூன்று நபர்கள் வந்து வச்சுட்டு பேசும்போது அண்ணாமலை வந்து அரசியல் சம்பந்தமான கருத்துகளோ இல்ல பற்றிக்குரிய பிரச்சனைகள் வந்தாலோ இல்லாக்கிற மாதிரி முன்னு கம்முறாங்க அரசியல் அப்படி இருக்கிறது வேலைக்காக விமர்சி இருக்கிறது மென்மையான போட்டியை இதை தொடர்ந்து கடைபிடிப்பதற்கு காரணம் தலைவர் சொன்ன இருக்குல்ல யாருக்கு பொருந்தமோ இல்லையோ நண்பர் அண்ணாமலைக்கு பொருந்தோம் அவர் கம்முன்னு இருக்க வேண்டிய இடத்துல கம்முன்னு இருந்திருந்தா அவர் இருக்க வேண்டிய இடத்துல தொடர்ந்து இருந்திருப்பாரு அதனால வந்து எங்க கட்சி தலைவர் வந்து எப்ப எது பேசணும்னு அவர் சொல்ல தேவையில்லை தலைவருக்கு நல்லா இருக்குது என்ன அவங்க அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதுச்சேரி காவல்துறையினர் மிக சிறப்பாக செயல்பட்டார்கள் அதை பார்த்து தமிழக காவல்துறை கற்றுக்கொள்ள அந்த ஒரு ஒரு ஆபிசர் வந்து அந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு ஆபீசர் அவ்வளவு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணாங்கன்னு நீங்க சொல்ல முடியுமா அந்த ஆபீசர் உண்மையுமே சிறப்பா பண்ணி செஞ்சாங்க அது மட்டும் இல்ல அவங்க டீமை வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த ஈவெண்ட்டுக்கு முன்னாடி அனைத்து டீம் மெம்பர்ஸ்க்கும் எவ்ளோ ப்ரீஃப் பண்ணாங்க எப்படி நடக்கணும் ஒரு பதட்டமான சூழ்நிலை இருந்தால் நீங்க பதட்டக்கூடாது பதட்டப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராப்பரா அவங்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணி ஒரு ட்ரெயின் பண்ணியிருந்தாங்க அந்த மாதிரி ஒரு காவலர்கள் தமிழ்நாட்டில எல்லாம் எஃபிஷியண்டான காவலர்கள் இருக்காங்க ஆனா அது மாதிரி அவள அவளுக்கு அந்த பணி செய்யறதுக்கு செய்யறதுக்கான போதிய சுதந்திரம் இருக்காங்கிறத கேள்வி தலைவர் இந்த செய்தியாளர்கள் சந்திக்க மாட்டேங்கிறார் நீங்க முதல்ல ஆளும் ஆட்சி ஆட்சியாளர்கள் இருக்காங்கல்ல அப்புறம் சந்திக்காது அது வந்து இந்த மாதிரி ஒரு செய்தியாளை சந்திப்பான் நீங்களே சொல்லுங்க நீங்க

இது ரொம்ப அறுவறுத்தக்க விமர்சனம் இந்த மாதிரி பண்ணணுங்கிற அவசியம் தலைவருக்கு போய் இருக்குமா இந்த மாதிரி ஒரு மக்களை உண்மையாக நேசிக்கக்கூடிய அவசியமே கிடையாது இந்த பேருந்து நானும் தான் இருந்தேன் அந்த நடக்கவே இல்லை தயவு செய்து இதை மக்களுக்கு சொல்லுங்க இந்த மாதிரி இது பொய் பிரச்சாரங்கள் இந்த மாதிரி கேவலமான ஒரு அருவறுத்தக்க பிரச்சாரங்கள்லாம் வந்து திமுக மட்டும்தான் அவங்களால பண்ண முடியும் அதை வந்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கும் நாளைக்கு இப்ப தான் சொன்னேன் அது தெரிஞ்சா வந்து மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு பிரச்சனை ஏற்படும் அதனால வந்து நாளை தலைவர் அவர்களோட பயணம் பயண திட்டம் வந்து அவங்களுக்கு ஒரு க்ளோஸ் செக்யூரிட்டி டீம் அவங்க மட்டும்தான் முடிவு பண்ணுவாங்க நடக்கும் பாதுகாப்பு அந்த குறிப்பிட்ட நேரம் இருக்குல்ல குறிப்பிட எந்த நேரத்திற்கு அனுமதி வாங்கியிருக்காங்களோ அந்த நேரத்திற்குள்ள அந்த நேரத்திற்குள்ளாக அந்த நிகழ்ச்சி நான் நடக்கும்